ஹலோ மக்களே, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம்.
வெளியே நின்று video எடுக்கிறனாலே தெரிஞ்சிருக்கும் நாங்கள் வந்து ஊர் சுத்த தான் கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. கையில் ஸ்நாக்ஸு, பின்னாடி ஷோல்டர் பேகு. ஸோ ஊர் சுத்த கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம். ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஸ்டே பண்ண போகிறோம். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 4 நாள். இது வந்து வியாழக்கிழமை ஈவினிங் 6 மணி ஆயிடுச்சா? 5:30 கரெக்டாக ஷார்ப்பாக ரெடி ஆகி வெளியே நிற்கிறோம். நாங்களும் எங்கள் ஃப்ரெண்டு இன்னொரு ஃபேமிலியும் சேர்ந்து 2 பேருமா இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டில் போய் ஸ்டே பண்ண போகிறோம். இல்லாதிமா ஆதியும் ரெடி ஆயிட்டான். ஸோ அங்கே போயிட்டு பெருசாக எந்த பிளானும் இல்லை, ஜஸ்ட் வந்து சில் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ இந்த vlog ஃபுல்லாக இதாக இருக்க போது நாங்கள் இந்த 4 நாள் என்ன பண்ணுறோம் அப்படின்றத தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கிட்டத்தட்ட ஒரு 4 ஹவர்ஸ் வந்து டிரைவ் பண்ணி எங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோங்க. அதர் ஸ்டேட்ல அவங்க இருக்காங்க. ரோட் ஐலாண்ட் அப்படின்ற ஸ்டேட்ல இருக்காங்க. நம்ம நியூ ஜெர்சிலேருந்து travel பண்றோம் இல்லையா? ஸோ தேர்ஸ்டேன்றதுனால வந்துட்டு எல்லாருக்குமே ஆஃபீஸ் இருந்துச்சு. அதனால ஈவினிங்காக கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு 6 o'clock தாங்க வீட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ணோமே.
ஹலோ, வந்துட்டோம் நாங்கள். எங்கன்னா 2 ஹவர்ஸ் வந்து டிரைவ் பண்ணி நெக்ஸ்ட் வந்து டின்னர் சாப்பிட்றதுக்காக வந்து ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ்லாம் இருக்குது. டங்கின்னு, ஷாப் ரைட்டு, இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து நிறைய ஸ்டோர்ஸு. நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாமினோஸ் பீஸா சாப்பிட போகிறோம். டின்னர் வந்து பீஸா சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைக் 8 o'clock ஆயிடுச்சு. ஸோ சாப்பிட்டோன்னா அப்படியே கிளம்பலாம். 4 ஹவர்ஸ் டிரைவ், அதனால வந்து 2 ஹவர்ஸில் வந்துட்டு நாங்கள் நிறுத்தியிருக்கோம். 2 ஹவர்ஸ் வந்துட்டோமான்னு தெரில, லைக் 1.5 மணி நேரம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து உள்ளே போயிட்டு பீஸா சாப்பிட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். வாங்க போகலாம்.
நல்லா சுட சுட வந்துட்டு டாமினோஸ்ல பீஸா வாங்கியாச்சுங்க. வெஜிடேரியன் தான். ஏன்னா தேர்ஸ்டே இல்லையா, நம்ம தான் தேர்ஸ்டேனா வந்துட்டு பாபாவுக்கு விரதமாச்சே, நான்வெஜ் சாப்பிட மாட்டோமா. கிட்ஸுக்கு வந்து சீஸ் பீஸா, எங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து டாப்பிங் போட்டு வந்து பீஸா வாங்கியாச்சு. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் வந்துட்டு food ஏதாவது பேக் பண்ணிட்டு போயிடலாம், அந்த வேலை ரெஸ்ட் ஏரியால நிறுத்தி சாப்பிட்டுக்கலாம்னு பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து டைம் இல்லாத காரணத்தினால வந்து அப்படியே பிளானை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு பீஸா தான் இந்த ஊர்ல ஈஸியா கிடைக்குமே, அதனால வந்துட்டு பீஸாக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பசங்களுக்கும் கொஞ்சம் வந்து ஈஸியா இருக்கும் ஃபீட் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்போ சூப்பராக சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. நைட் டைமில் டிரைவ் பண்ணுறோம் இல்லையா, பசங்க எல்லாருமே வந்து சாப்பிட்டதும் தூங்கிட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் வந்து முழிச்சுக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டே வந்து டிரைவ் பண்ணி போயிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து ஃப்ரெண்டு வீட்டில் ரீச் ஆகும்போது வந்து மிட் நைட் 12:30 மாதிரி ஆயிருச்சுங்க. அதனால வந்துட்டு அப்படியே தூங்கியாச்சு, vlog continue பண்ணல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங்கு எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில இருந்து வந்து பால்கனில இருந்து வந்து வெளியே இருக்க வியூ ரொம்ப சூப்பராக இருந்துச்சா. சரி அப்படியே காலையில எந்திரிச்சு வந்து கொஞ்சம் சன்லைட்லாம் வாங்கிட்டு, வெதருமே வந்து குளிரெல்லாம் இல்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் போனது சம்மர் டைம் தானே, அதனால வந்துட்டு அப்படியே வந்து சன்லைட் எல்லாம் வாங்கி நேச்சர் அப்படியே ரசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணோம்.
போதுமா உங்களுக்கு? காலையிலே இந்த பக்கம் வந்து டீ ரெடி ஆகுது. இந்த பக்கம் என்னம்மா பண்ணின்னு நீ?
பம்பாய் சாம்பார்.
பம்பாய் சாம்பாராம். ஸ்வேதாவோட ட்ரேட்மார்க் அதுதான்.
சரி, நாளைக்கு
பம்பாய் சாம்பார்ல ஸ்பெஷலிஸ்ட் இவங்க. 8 மணிக்கெல்லாம் எழுந்து சமைச்சதா சரித்திரமே இல்லை.
மைக்கேல்ஸ் ஆட்டு கடை.
ஏத்துவா?
மைக்கேல்ஸ் மீட், Michael's meat, Michael's meat.
நான் ஆடு சிக்கனை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அதுக்கப்புறம் லஞ்சு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. லஞ்சு சாப்பிடும்போது video எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து நாங்கள் பேசிக்கிட்டே இருந்ததுல வந்துட்டு நான் ஷூட் பண்ண மறந்துட்டேன். இப்போ வந்து லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டுட்டு மதியம் ஒரு 3 மணிக்கு மாதிரி கிளம்பிட்டோங்க. இங்கே பக்கத்தில் வந்துட்டு ஒரு பீச் இருக்கு, ஸ்விம் பண்ற அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. லைக் ஒரு 15 மினிட்ஸ் டிரைவ் தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அங்கே போகலாமே அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கிளம்பி வந்தோங்க. இது வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா தான். இதுக்குள்ளதான் நம்ம அந்த பீச்சை தேடி கண்டுபிடிக்க போறோம். வாங்க போகலாம்.
வந்துட்டோம் லிங்கன் வுட்ஸ் ஸ்டேட் பார்க் பீச்சுக்கு வந்திருக்கோம். பார்க்கிங்லேருந்து இப்போ நடந்து போயிட்டே இருக்கோம். அந்த பக்கமாக போனால் வழி பீச்சுக்கு போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணுறோம். வாங்க போகலாம். ஒரு போர்டு தெரியுதா தூரத்தில்? அதுலேருந்து அப்படியே நம்ம இதுக்குள்ளே போகணும் நடந்து. இங்கே இருக்கு பாருங்க, life guards on duty. 10 AMலேருந்து 6 PM வரைக்கும் தான் லைஃப் கார்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ 6 PM வரைக்கும் தான் ஸ்விம்மிங் அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக ஒரு பிரிட்ஜ் இருக்கா? இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணி தான் நம்ம போகணும். ஏய், தாமரைப்பூ பூத்திருக்கு. மிஸ்டர் கார்த்தி, இங்கே பாரு, தாமரைப்பூ. இது பார்த்தீங்களா, நம்ம ஊர்ல தாமரை குளம் இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து அல்லிப்பூவாமா, லிலி. சூப்பரா இருக்கு. நம்ம வந்து இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணி இப்போ போயிட்டே இருக்கோம். என்ன ஈவினிங் 6 மணி வரைக்கும் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. நோ லைஃப் கார்ட்ஸ் ஆன் டியூட்டின்னு போட்டாங்க. இங்க பாருங்க guys, no life guard on duty, swim at your own risk. Individuals under 18 should be accompanied by an adult. Oh God, நம்மளோட செம்மையான ஒரு பிளேஸுங்க சீரியஸ்லி. சும்மா அப்படியே வந்து தண்ணியில் இறங்கி செம்மையாக வந்து ஃபன் பண்ணலாம். பட்டு ஸ்விம்மிங் தெரிஞ்சால் பெட்டர்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, வந்துட்டோம். இதுதான் பீச். எங்கே போனாலும் பீச்சுன்னு இதே மாதிரி தாங்க, சேம் செட்டப்பில் தான் இருக்கும். நம்ம இதோட இந்த சம்மர்லேயே இது ஒரு 3வது பீச்சுன்னு நினைக்கிறேன். 3வதா 4வதான்னு தெரியல. பார்த்தீங்களா, மக்கள்லாம் நல்லா சேர்லாம் போட்டு செம்மையாக ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. பாருங்க, no life guard on duty போட்டாங்களா அங்கேயே. சூப்பராக ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம பசங்க. ஆதிமா கேர்ஃபுல், ஓகே.
சம்மர் டைம்ல சில் பண்றதுக்கு ஒரு அழகான இடங்க. வீடு பக்கத்துலயே வேற இருக்கா. டிரைவ் பண்றதும் டைமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. 15 மினிட்ஸ்க்குள்ளேயே ரீச் ஆகுற மாதிரி இருக்குங்க. ரொம்ப இந்த பிளேஸ் வந்து சூப்பரா இருந்துச்சு. லைக் இது ஒரு வந்து லேக் மாதிரி தான். இங்க இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்துட்டு இங்க மோஸ்ட்லி பீச் அப்படின்னே சொல்லுவாங்களா.
வாத்து வாத்து வாத்துன்னு சொல்லுவாங்களே, இதுதான் அது. டக்கு பார்த்தீங்களா, சூப்பராக ஸ்விம் பண்ணுது பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, கிட்ட போனால் பயந்துருமா, நம்மளை அட்டாக் பண்ணுமான்னு தெரியல. கொஞ்சம் போய் தான் பார்ப்போம். பார்த்தீங்களா, செமையாக இருக்குது. நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. இந்த ஏரியாவில் தான் இருக்குது ஆக்சுவலாக நிறைய டக்கு இந்த எண்டில். இங்கே வந்து சூப்பராக ஒரு பிக்னிக் ஏரியா மாதிரி இருக்குது. சேர்ஸ்லாம் போட்டிருக்காங்க. நம்ம கிட்ட போய் பார்ப்போம். பார்த்தீங்களா, பயப்படல, நிற்கிது தைரியமா. பார்த்தீங்களா, நல்லா அடிக்கிற வெயிலுக்கு தண்ணியில் விழுந்து கிடக்குதுங்க டக்கு. இது என்ன டக்கு ஏரியாவா? தனியாக பிரித்து வச்ச மாதிரி இங்கே மட்டும்தாங்க இருக்குது டக்கு. அதே மாதிரி வந்து மக்கள் யாருமே இந்த பக்கம் இல்லை. ஓ, ஸ்விம்மிங் வந்து அங்கே மட்டும்தாங்க. அந்த ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு லைன்ஸ் மாதிரி போட்டிருக்காங்கல்ல, ஸோ அதை தாண்டி வந்து ஸ்விம் பண்ணக்கூடாது, தண்ணியில் இறங்கக்கூடாது. ஸோ அதனால யாரும் வரல. கரெக்டு. சூப்பராக வந்து ஒரு ஏரியா. நம்ம வந்து பிக்னிக் பண்ணலாம் இங்கேயே. ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டு நல்லா வந்து தண்ணியில் ஆடி ரிலாக்ஸ் பண்ணிட்டு. மோஸ்ட்லி இங்கே எல்லா பார்க்குமே இப்படி இருக்கும், இப்படி தான் இருக்கும். அப்படி சூப்பரான ஒரு இடங்க. எனக்கு தெரிஞ்சு ப்ரைவேட் கயாக்கிங் போவாங்கல்ல, அந்த போட் வந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ப்ரைவேட் அவங்கள்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை இங்கே ரெண்ட்டு கூட எடுத்துக்கலான்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அப்படி கூட எடுத்துருக்கலாம். எடுத்துட்டு இதுக்குள்ளே போகலாம் போல். ஆமாம், போயிட்டு வந்தாச்சு தெரியுது. இங்கே பாருங்க, தெரியுதா? இது வந்து அந்த போட்டு இழுத்துன்னு போனதா, கயாக்கிங் போயிட்டு வந்து இழுத்துன்னு போயிருக்கிறாங்க. இழுத்துன்னு போயிட்டு இங்கே விட்டுருக்குறாங்க. ஸோ மோஸ்ட்லி அது அவங்கள்தா தான் இருக்கும். இல்லைன்னா ரெண்ட்டுக்கு எடுத்ததாக இருக்கலாம். கேங்கோடு சேர்ந்து ஐக்கியமாக போகிறோம். அந்த எண்டில் நம்ம கேங் இருக்குது. நான் வந்து இந்த எண்டுக்கு வந்துட்டு போனேன். வாத்து பார்த்துட்டு போகிறோம் இல்லையா. ஸோ அப்படியே பீச்சில் இருந்து நேர் ஆப்போசிட்டில் நான் தூரத்துலேருந்து ஒரு பில்டிங் காமிச்சேன் இல்லையா, அது பாருங்க, இதுதான் அந்த பில்டிங். இங்கே ஒரு சாப்பாட்டு கடை இருக்குது, food எல்லாமே கிடைக்கும் போல். ஹாட்டு கோல்டு எல்லாமே, ஐஸ்கிரீம்ஸில் ஆரம்பித்து cake, cookies, fried ice creams, wow நிறைய வெரைட்டிஸுங்க. Tacos, French fries, sandwich, quesadilla. பார்த்தீங்களா, மெனு செமையாக இருக்குங்க. ப்ரைஸ் வந்து எப்போவுமே இந்த மாதிரி இடத்துல வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கும் ஸ்டோர்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது. But it's okay. So சாப்பிட்டுக்கலாம். கோல்டு காஃபி எல்லாமே இருக்குது சூப்பராக. இங்கே உட்காந்து சாப்பிட்லாம். இந்த food கோர்ட் பில்டிங் இருக்கா, அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து இங்கே ரெஸ்ட் ரூம்ஸ். இந்த பில்டிங் தான் ரெஸ்ட் ரூம். வெளியே வந்து ஒரு ஷவர் மாதிரி இருக்குது. நம்ம வந்துட்டு இங்கே விளையாடிட்டு இங்கே குளிச்சுக்கலாம். இங்கே ஷவர் இருக்குது பாருங்கள். இங்கேயே வந்து ஷவர் பண்ணிக்கிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் உள்ளே போயிட்டு. ஸோ அந்த மாதிரி
கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் வந்து அங்கேயே வந்து நல்லா பசங்கள்லாம் தண்ணியில விளையாடினாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஈவினிங் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டா சில்லுன்னு ஆகுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. இப்போ நேரா கிளம்பி வந்து கிட்ஸ் ஃபேவரட்டான ஒரு இடத்துக்கு போறோங்க. எங்க போறோன்றதை நான் அங்க போயிட்டு ரிவீல் பண்றேன் வாங்க.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்? ஐஸ்கிரீம் சாப்பிட வந்திருக்கோம். ஷூவிஸ் ஐஸ்கிரீம் ஷாப் இங்கே தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான். மெசச்சூசெட்ஸ் ஸ்டேட்டு மாதிரி வந்திருக்கிறோம், வேறு ஸ்டேட்டுக்கு பக்கத்தில் ஒரு 15 மினிட்ஸ் டிரைவ். சூப்பராக இருக்குமா. இது வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி ஐஸ்கிரீம் இங்கே கிடைக்குமா. இங்கே வந்து இது ரொம்ப ஃபேமஸ் ஐஸ்கிரீம் அப்படின்னு சொன்னாங்க. ஹோம்மேட் ஐஸ்கிரீம்ஸ் இங்கே கிடைக்குமா. உள்ளே போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்லாம்.
உள்ள போக முடியாது.
இந்த ஹோல் ஐஸ்கிரீம் ஷாப் அட்மாஸ்பியருமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக அந்த மாதிரி எதெல்லாம் கிட்ஸ் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு வைக்க முடியுமோ அந்த மாதிரி ரைட்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இங்க இருக்க டேபிள்ஸுமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை அந்த மாதிரி.
கிட்ஸுக்கான எவ்வளோ கிட்ஸை கவர் பண்ணுறதுக்கான ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த ரைடுலாம் இந்த பையன் ஏறி உக்காந்துட்டான். இங்கேயும் இருக்குங்க. இதுதான் ஆக்சுவலாக வந்து ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணுற இடம். நிறைய வெரைட்டிஸ் இங்கே தான் வச்சுருக்குறாங்க. இந்த சேர் பார்த்தீங்களா, ஐஸ்கிரீம் மாதிரியே செம்மையா இல்லை? கோன் இங்கேயும் ஃபுல்லாக ஐஸ்கிரீம் தீம்லேயே வந்து பண்ணி வச்சுருக்குறாங்க பார்த்தீங்களா? சேர்ஸ்லாம் செமையாக இருக்குது. ஏ டப்பால வாங்கிடக்கூடாது இந்த பசங்களுக்கு. யாத்துக்கு யாத்து பிடிச்சிக்கோங்க பாரு.
அது வரட்டும் வரட்டும், அவளுக்கு கப்பு வரட்டும். ஆதித்யா கொஞ்சம் கீழே வந்து நாளைக்கு கேர்ஃபுல்லாக இருக்கு. அந்த பக்கம் போயிடலாமா?
ஆமா, வாங்க வாங்க போலாம்.
நான் சொன்னேன் இல்லையா, இங்க வந்துட்டு டேபிள்ஸ் சேர்ஸே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல இதுவும் ஒண்ணுங்க. ஸ்விங்கு மாதிரி வந்து மாடல்ல இங்க வந்து டேபிள்ஸ் நம்ம அப்படியே ஸ்விங் பண்ணிக்கிட்டே ஜாலியா வந்து சாப்பிடலாம். ரொம்ப வந்து டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சுங்க. ஐஸ்கிரீமே நம்மளுக்கு குஷி தான். அதுலயும் நம்ம இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்துட்டு வேற மாதிரி ஒரு ஃபீலா இருந்துச்சுங்க. சூப்பரா இருந்தது ஆக்சுவலி.
தம்பிங்களா வீட்டுக்கு கிளம்பலாமா? பொழுது சாய்ந்து விட்டது, கிளம்புங்க. எல்லாம் வாட்டமா உக்காந்துக்கிறீங்க. வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னையோட ஐ மீன் இந்த ஃபர்ஸ்ட் டேவோட vlog வந்து இதோட முடியுதுங்க. அடுத்த 2 நாள் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு நான் அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்து போடுறேன். ஏன்னா இதுவே ரொம்ப லென்த்தியாக போனதுனால நம்ம முடிச்சுக்கலாம். ஓகே மக்களே, இந்த video பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான அற்புதமான வீடியோவோட வந்து உங்க எல்லாரையும் சீக்கிரமா மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.